Trichy மாவட்டம் நவலூர் குட்டப்பட்டி கிராமம், கீழக்காடு. இது நெல் சோளம் மட்டும்தான் இங்கே, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. முன்னாடி பார்த்தோம்னா கரும்பு எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதெல்லாம் கிடையாது. எல்லாம் ந- நடவு மட்டும்தான், நெற்பயிர் மட்டும்தான். நம்ம சிவராஜ் டிராக்டர் செவன் டபுள் ஃபோர்னு அது ஒரு கம்பெனி. இதில் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ரொட்டேட்ரு ரொட்டேட்ரு போட்டு ஃபஸ்ட்டு உழவு ஓட்டணும். அதுக்கப்புறம் வந்து கழட்டி டயர் ரெண்டு டயரையும் கழட்டி மாட்டி கேஜியில் மாட்டி ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டி, அடுத்து ஒரு ஓட்டு ஓட்டி, ரெண்டு ஓட்டு ஓட்டி இப்போ பெரம்பு இழுக்கிறாரு. இந்த பெரம்பு இழுக்கிறது எதுக்குன்னா வயம் மட்டமாக இருக்கும், தனி பயிர்து நேராக தனி பயிர்து மேடு பள்ளம் இல்லாமல் பயிர் ஒரு இடத்துல காஞ்சும் காயாமல் இருக்கும். அதுக்காண்டி டைமிங்கு நம்ம சொந்த யூஸ்னால சொல்ல முடியாது. ஒரு ஏக்கருக்கு எப்படியா இருந்தாலும் முக்கால் மணி நேரத்தில் ஓட்டலாம். இப்போ இதில் வந்து நாற்பத்தொம்பது லிட்டர் போட்டிருக்கோம், ஃபுல் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஓடி இருக்கு. அதிகமாக ஆர்பிஎம் வச்சோம்னா டீசல் ரொம்ப செலவாகும். கம்மியாக ஆர்பிஎம் வச்சோம்னா டீசல் கம்மியாக செலவாகும். ரிஸ்க்கான விஷயம்னா ஒரு இடத்துல போய் வண்டி மாட்டுது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸு எவனையும் கூப்பிட முடியாது. கூப்பிட்டாலும் அவங்களும் வ- வேற சீசன் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாங்க வேற இடத்துல. அங்கேருந்து வரவங்களும் நம்ம பொழப்பும் போயிடும். மோஸ்ட்லி வண்டி மாட்டாமல் ஓட்டணும், அவ்வளோதான். மற்றபடி வேற எந்த இதுவும் கிடையாது.